ஹாய், வீடியோ பார்க்குற எல்லோருக்கும் வணக்கம். Lovely Chef மூலியமாக உங்கள்கிட்ட அறிமுகம் ரொம்ப சந்தோஷம். நம்ம இன்னைக்கு நம்ம இதில் ஸ்வீட்டாக ஸ்வீட் பார்க்க போகிறோம். நம்ம Lovely Chefல அது என்ன ஸ்வீட்னா moong dal halwaன்னு சொல்லுவாங்க. தமிழில் வந்து பாசிப்பருப்பு அல்வான்னு சொல்லுவாங்க. இது வந்து ஹோட்டல் ஸ்டைலில் பண்ண போகிறோம். ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லா ஸ்வீட்டாக ஒரு குவாலிட்டியாக இருக்கும். இந்த நான் சொன்ன என்னோடய வீடியோஸ் பார்க்கும்போது தெரியும். இது மாதிரி மெத்தடில் பண்ணி பாருங்கள். நான் சொல்கிறத விட நீங்கள் பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஓகேங்களா? இல்லைனா நீங்கள் பார்க்கும் போதே இது மாதிரி இருக்குதா, இது மாதிரி பண்ணியிருக்கீங்களான்னு என்னென்னு பார்த்து சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உணவே மருந்து. Thank you so much, bye.
இப்போ நம்ம வந்து பாசிப்பருப்பு அல்வா பண்ண போகிறோம். இங்கிலீஷில் வந்து moong dal halwaன்னு சொல்லுவாங்க. அதுக்கு மெயினானது வந்து இப்போ வந்து இது ஸ்வீ இனிப்பு இல்லாத கோவா ரெடி, பால்கோவா ரெடி ரெடி பண்ணணும். அதுக்காக ஒரு லிட்டர் நான் பால் ஊற்றி இப்போ நல்லா நான் சுண்ட நல்லா பா ஸ்வீட் இல்லாத கோவா ரெடி பண்ணுறேன். ஸ்வீட்லெஸ் கோவான்னு சொல்லுவாங்க, அதை ரெடி பண்ணுறேன். நல்லா சுண்டை காய்ச்சுறேன். ஸ்வீட்லெஸ் கோவா நான் ரெடி பண்ணதுக்கப்புறம் காமிக்கிறேன். மெயினாக வந்து இந்த பாத்திரம் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா சுடு தண்ணி போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணேன். ஏன்னா பால் திரிஞ்சிரும். அதனால நான் இது மாதிரி ஒரு பெரிய சட்டியை வச்சு வாஷ் பண்ணிவிட்டு நல்லா யூஸ் பண்ணுறேன். இப்போ நான் ரெடி ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். பால் நல்லா காஞ்சிக்கிட்டு இருக்குது. ஏன்னா பாலை ஊற்றிட்டு அப்படியே விட்டுறாதீங்க. அப்பப்போ இது மாதிரி லேட்லேயே இதை கரண்டி போட்டு அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அப்போ தான் கீழே உட்காராது. ஏன்னா திக்கான பால், தண்ணி ஊற்றாமல் திக்கான பால், அதில் பசும்பால் தான் இது. நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். நல்லா இது வந்து இப்போ இப்போ அப்படியே ஏன்னா திக்காக இருக்கிறதுனால உட்கார ஆரம்பிச்சிடும். அதனால இப்படி இது போட்டு பண்ணிக்கிட்டே இருங்க. இது எப்படின்னா நான் ஹோட்டல் ஸ்டைலில் பண்ணுறேன். ஏன்னா பா பாசிப்பருப்பு பருப்பாக நிறையா ரெண்டு மூணு ஸ்டைல் இருக்குது. இது வந்து ஹோட்டல் ஸ்டைலில் நான் பண்ணுறேன். இது மாதிரி ஒரு வாட்டி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது மெயினானது இந்த ஸ்வீட்டு இல்லாத கோவா மெயின். ஏன்னா ஸ்வீட் ஸ்வீட் இல்லாத கோவா போட்டு பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்தா உங்களுக்கு தெரியும். நீங்களே பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? கண்டிப்பாக நீங்கள் என்ன பிடிச்சிருக்கு, நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்னு சொல்லுங்க, நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைப்பா அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுவோம். ஒரு விஷயம் பண்ணும் போது நீங்கள் ஒரு ப்ளஸ் என்ன மைனஸ் என்னன்னு நீங்கள் சொன்னால் தான் எங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும். கண்டிப்பாக நான் அப்படியே நான் ரெடி ஆகிட்டே இருக்கணும். நல்லா போட்டு நான் லேடில் போட்டு கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா பொங்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் ஸ்லோ ஃபயர் வச்சு அப்படியே கிண்டிக்கிட்டே இருப்பேன். பால் கொதிக்க கொதிக்க நல்லா பால் கம்மி ஆகிக்கிட்டு இருக்கு, நல்லா திக்கம் ஆகிட்டு இருக்குது. அப்படியே கிண்டிக்கிட்டே இருப்போம். நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாலுங்க, பால் நல்லா சுண்டிருச்சு, நல்லா திக்காயிருச்சு. நல்லா நான் கிண்டிக்கிட்டே இருக்கேன். நல்லா ஸ்டேஜ் இருக்குது. இந்த டைமில் நல்லா அந்த கரண்டி போட்டு நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. எனக்கு கீழே உட்கார ஆரம்பிக்கும். நல்லா திக்கா திக்காக நான் ரெடி ஆகணும்னு காமிக்கிறேன். நல்லா குறைஞ்சிருச்சு. இன்னும் சீக்கிரம் முடிஞ்சிடும்.
கிட்டத்தட்ட ரெடி ஆயிடுச்சு. இப்போ நல்லா சுண்டி வச்சு ஸ்வீட்டில் ஸ்வீட் இல்லாத கோவா ரெடி ஆக போகுது. பாருங்கள், நல்லா திக்காயிருச்சு, நல்லா இதாகிடுச்சு. நல்லா இந்த இது மாதிரி ஸ்டேஜில் நல்லா இது போட்டு கிண்டுங்க. ஏன்னா ஸ்லோ ஃபயர் வச்சுக்கோங்க, கீழே உட்கார ஆரம்பிக்கும். நல்லா போட்டு கிண்டிக்கோங்க. இப்போ இந்த ஸ்வீட்லெஸ் கோவா ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஸ்லோ ஃபயரில் வச்சு தான் லாஸ்ட்டில் கிண்டணும். ரெடி ஆயிடுச்சு. இதை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு நான் ரெடி ஆகிட்டுன்னு காமிக்கிறேன், சரிங்களா? இப்போ இதை நான் ஆஃப் பண்ணி இப்போ கொஞ்சம் திக்காக தான் இருக்குது. இதை ஆஃப் பண்ணிட்டு நல்லா கெட்டி ஆயிரும். நான் ரெடி ஆகணும்னா உங்களுக்கு காமிக்கிறேன், சரிங்களா? ஸ்வீட்லெஸ் கோவா ரெடி. சூப்பரான ஸ்வீட் ஸ்வீட் கோவா ரெடி. அதுங்க இனிப்பு இல்லாத கோவா ரெடி. ஒரு லிட்டரு பாலை ஊற்றினேன். கிட்டத்தட்ட ஒரு இரநூறு இரநூத்தி பத்து கிராம் வரும்னு நினைக்கிறேன். இந்த ஸ்வீட்லெஸ் கோவா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி தான் இது வந்து சுகர் போட்டால் ஸ்வீட் கோவா, இது ஸ்வீட்லெஸ் கோவா. இது வந்து ஒரு நான் ஸ்வீட் பண்ண போகிறேன். moong dal halwa, moong dal halwa, carrot halwa, beetroot அல்வாவுக்கு எல்லாத்துக்குமே இதை யூஸ் பண்ணலாம். இந்த ஸ்வீட்லெஸ் கோவா போட்டால் சூப்பராக டேஸ்ட் நல்லா இருக்கும். நீங்கள் இது மாதிரி வீட்டில் செஞ்சுட்டு ஸ்வீட்லெஸ் கோவா ரெடி பண்ணிட்டு அல்வா செஞ்சு பாருங்களேன், சூப்பராக இருக்கும். இப்போ கோவா ரெடி. இப்போ அடுத்து என்னன்னு பார்க்கலாம்.
இப்போ நம்ம பாசிப்பருப்பு அல்வா பண்ண போகிறோம். பாசிப்பருப்பு அல்வானா மூந்தால் அல்வான்னு சொல்லுவாங்க. இது நான் ஹோட்டல் ஸ்டைலில் பண்ணுறோம். இந்த three star hotel, five star ஹோட்டல்னால் இது மாதிரி தான் பண்ணுவாங்க. இதை என்ன பண்ணுறேன், இப்போ ஒரு கால் கிலோ எடுத்திருக்கேன். கால் கிலோ வந்து ஊற வச்சு அதுக்கப்புறம் பேஸ்ட்டாக அரை அரைப்போம். இது ஒரு twenty minutes half an hour ஊற வைங்க. ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம நான் பேஸ்ட்டாக அரைக்கலாம். அரை அரைக்கப்பேன். அரைக்கும் போது உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேவா? இப்போக்கி நான் ஊற வைக்கிறேன். கால் கிலோ ஊற வைக்கிறேன்.
இப்போ இந்த பாசிப்பருப்பு ஊறிடுச்சு, அரை மணி நேரம் ஊறிடுச்சு. இது அப்படியே ஒரு இதில் ஒரு வடிகட்டியில் ஸ்டெயின் பண்ணிடலாம். ஸ்டெயின் பண்ணி பேஸ்ட் அரைக்க வேண்டியதான். இப்போ நான் காமிக்கிறேன் அடுத்து.
இப்போ நான் அந்த பாசி பருப்பை நல்லா பேஸ்ட்டு, நல்லா நைஸ் பேஸ்ட்டு அரைச்சிட்டேன். ரொம்ப ட்ரையாக தான் இருந்துச்சு. என்ன பண்ணேன், லைட்டாக மட்டும் தண்ணி தெளிச்சிட்டு நல்லா பேஸ்ட்டு, ஏன்னா சின்ன சின்னதாக பாசி பருப்பு சின்ன சின்னதாக தான் இருக்கும்ல, அதனால லைட்டாக பேஸ்ட்டு இது அரைப்பட மாட்டேன்ட்டு லைட்டாக தண்ணி தெளிச்சிட்டு நான் அரைச்சேன். ஆனால் ரொம்ப தண்ணி தெளிக்க கூடாதுங்க. லைட்டாக தண்ணி தெளிச்சிட்டு நல்லா கெட்டி பதத்துக்கு தான் இருக்கணும் அந்த மாவு, அந்த பாசி பருப்பு மாவு. சரிங்களா? சரி, இப்போ நான் என்ன பண்ணுறேன், மிசம்பில் ரெடி பண்ணிட்டு ஒவ்வொன்றா ரெடி பண்ணிட்டு நான் அப்புறம் ரெடி பண்ணும்போது உங்களுக்கு காமிக்கிறேன்.
இப்போ மூந்தால் அல்வா ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி சுகர் வந்து பாகு காய்ச்சி தான் இது பண்ணணும். சுகர் சிரப்பு ரெடி பண்ணி தான் நம்ம இது பண்ணணும். அப்படி டைரெக்டாக சுகரை போடக்கூடாது. அதுக்கு வந்து நானூற்றம்பது கிராம் சர்க்கரை எடுத்திருக்கேன். அது சர்க்கரையை வந்து நான் பாகு காய்ச்ச போகிறேன். எந்த பதத்துக்கு காய்ச்சணும்னா நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த எப்படின்னா அந்த குலோப்ஜாம் பண்ணுவாங்கள அந்த பதம், அந்த பதத்தோட கொஞ்சம் லைட் திக்னஸ் ப பண்ணால் போதும். இதை வந்து நான் பாகு மாதிரி காய்ச்சறேன். ஓகேயா? நான் காமிச்சிட்டு ரெடி பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
இப்போ சுகர் சிரப்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா ச வடிகட்டிட்டேன். அந்த சுகர் சிரப்பு வந்து ஒரு இதில் வச்சு வடிகட்டிட்டேன். இப்போ என்ன பண்ணுறேன், அந்த சுகர் சிரப்பில் கொஞ்சோண்டு இது குங்குமப்பூ போட்டுக்கலாம். ஏன்னா கலருக்கு பதிலாக குங்குமப்பூ அந்த இது சுகர் சிரப்பில் போட்டால் நல்லா கலரிங்காக சூப்பராக இருக்கும் அந்த அல்வா பார்க்குறதுக்கு. நான் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன நான் ரெடி பண்ணியிருக்கேன்ட்டு செஞ்சுட்டு காமிக்கிறேன். ஓகே, கொஞ்சோண்டு குங்குமப்பூ போட்டு நான் மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். நான் செய்கிறதுக்கு முன்னாடி நான் என்னென்ன பண்ணியிருக்கேன்ட்டு உங்களுக்கு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நான் அல்வா ரெடி பண்ணுறேன். சரிங்களா? இப்போ பாசிப்பருப்புக்கு தேவையான பாசிப்பருப்பு அல்வாவுக்கு தேவையான பொருட்கள். பாசிப்பருப்பை வந்து ஊற வச்சு அரைச்சி வச்சிருக்கேன். ஒரு எவ்வளோனா கா கா கிலோ. இப்போ வந்து நூற்றி இருபத்தஞ்சி கிராம் நெய், தேவையான அளவு முந்திரி, திராட்சை தேவையான அளவு, நானூற்றம்பது சுகர் சிரப்பு காய்ச்சி வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு இது சுகரையும் ஏலக்காவும் போட்டு பொடியை அரைச்சி வச்சுருக்கேன் தேவையான அளவு. அதுக்கு நூற்றி இருபத்தஞ்சி கிராம் நெய் நெய் ஊற்றிட்டு வச்சதுக்கு பதிலாக அதை நெய் ஊற்றுற மாதிரி நூற்றி இருபத்தஞ்சி கிராம் எண்ணெய் ஊற்றணும். நூறு நெய் ஊற்றியாச்சு. அடுத்தது நூறு ஆயில் ஊற்றிடலாம். இது அப்படியே நூறு ஆயில் அப்படியே ரொம்ப சூடாகக்கூடாது, லைட் சூட்டில் தான் இருக்கணும். ஏன்னா ரொம்ப சூட்டில் அப்படின்னா முறுமுறுன்னு ஆயிரும். அதனால் லைட்டு சூடானோன்னே அந்த இது பருப்பு அரைச்சி வச்சுருக்கோம், பாசி பருப்பு இருக்குது, அதை போடணும். ரொம்ப சூட்டில் போட்டுக்கூடாதீங்க, நான் முறுமுறுன்னு ஆயிரும். அதனால் லைட்டு சூட்டில் இருக்கும்போது போட்டு அப்படியே கிண்ட ஆரம்பிக்கணும். இப்போ நான் அப்படியே லைட் சூடாகட்டும். இப்போ இந்த பாசி பருப்பு போட்டுடலாம். ரொம்ப சூட்டில் போட்டுருக்க, லைட் சூட்லேயே போட்டுடணும். இப்போ இந்த பாசி பருப்பை அப்படியே போட்டுடலாம். ஏன்னா ரொம்ப சூட்டில் போட்டிங்கன்னா ரொம்ப இதாக. லைட் சூட்டில் இருக்கும்போதே போட்டாச்சு. அப்படியே நான் கிண்டுறேன், காமிக்கிறேன். அப்புறம் இந்த நான்ஸ்டிக் பண்ணும் போதே லைட்டாக விட்டுது, அப்படியே நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கேன். நான் அப்புறமேல் நிறைய கிண்ட கிண்ட காமிக்கிறேன். இதை கேர்ஃபுல்லாக பண்ணணும், நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். பாருங்க, அப்படியே உருண்டு வருது. நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். நல்லா இது பண்ணால் அடி பிடிக்கும். ஏன்னா பாசி பருப்பு ஆல்ரெடி கொஞ்சம் விட்டு ஒட்டுற மாதிரி இருக்கும். அப்படியே ஸ்லோ ஃபயரில் வச்சு அப்படியே கிண்டிகிட்டே இருக்கேன். அப்படியே உருண்டு வரும். நான் அந்த நெய்யும் அந்த மிச்சம் இருக்க ஐம்பதையும் நெய்யும் இதையும் எண்ணெயும் ஊற்றிட்டேன். அப்படியே உருண்டு வரும். நான் கிண்டிக்கிட்டு இருக்கேன், காமிக்கிறேன். நம்ம கிண்ட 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 இது மாதிரி உருண்டுக்கிட்டு உருண்டுக்கிட்டு வரும். நல்லா குக் ஆகும். அப்படியே கிண்ட கிண்ட அந்த கலர் சேஞ்ச் ஆகும். நம்ம அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கிறோம். அவரை காமிக்கிறேன். இப்போ என்ன பண்ணுது, நல்லா பாருங்க, உதிரி உதிரியாக நல்லா இதாக வருது. நான்ஸ்டிக் போடவும் ஏதோ ஓரளவுக்கு இது இல்லாமல் இருக்குது. இதே வேற சட்டியில் பண்ணால் உங்களால் கிண்ட முடியாது, ரொம்ப அடி பிடிக்க ஆரம்பிக்கிறோம். நல்லா உதிரி ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ லாஸ்ட் ஸ்டேஜ் வந்துருச்சு. இப்போ என்ன பண்ணுவோம், அந்த சுகர் சிரப்பை நம்ம ஊற்ற வேண்டியதான். ஓகேங்களா? இந்த சுகர் சிரப்பு ரெடி பண்ணி வச்சிருக்கேன், அதை அப்படியே ஊற்ற வேண்டியதான்.
இந்த சுகர் சிரப்பை ஊற்ற வேண்டியதுதான். லாஸ்ட்டில் சுகர் சிரப் போட்டதுக்கப்புறம் ஸ்லோ ஃபயர் வச்சுட்டு அப்படியே அந்த கோவா ஸ்வீட்லெஸ் கோவான்னு சொன்னேன்ல அதை போட்டுருங்க. போட்டு அந்த ஏலக்காய் பவுடர், ஏலக்காய் சுகர் அடித்து பவுடர் வச்சுங்க, அதை அப்படியே தூவி தேவையான அளவுக்கு தூவி விட்டுருங்க. இதை போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ அப்படியே போட்டு எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஏன்னா இதில் கொஞ்சம் கொஞ்சம் எல்லோ கலர் போடுவாங்க, இன்னும் கூட கொஞ்சம் கூட இது குங்குமப்பூ போட்டுக்கலாம். இதில் நான் இப்போ வந்து இது அந்த முந்திரி திராட்சை நெய் போட்டு நான் தாளித்து ரெடி ஆகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நெய் திராட்சை போட்டு அதை வ வறுத்து அதில் கொட்டிடலாம். நல்லா திராட்சை நல்லா செவக்குது. இப்போ இந்த முந்திரியை போட்டுடலாம். லாஸ்ட்டில் அந்த இதில் போட்டுடலாம். நான் ரெடி இப்போ இதை போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் கார்னிஷ் பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், சூப்பரான பாசிப்பருப்பு அல்வா ரெடி. பாருங்கள், உங்களுக்கு கார்னிஷ் பண்ணி அழகாக டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்கேன். இன்னும் கூட டெக்கரேஷன் பண்ணலாம், ஏதோ வீட்டில் இருக்கிறத வச்சு நான் டெக்கரேஷன் பண்ணியிருக்கேன். பாருங்கள், கார்னிஷ் பண்ணி வச்சுட்டேன். நான் சொன்ன மெத்தடில் பண்ணுங்கள். முக்கியமாக நான்ஸ்டிக்ஸ் தவாவில் வச்சு பண்ணுங்கள். ஏன்னா வேறு த இது போட்டு சட்டி ஏதாச்சும் போட்டுவிடும் அடி பிடிக்கும். ஏன்னா பாசிப்பருப்பு குயிக்காக அடி பிடிக்க ஆரம்பிக்கிறோம், உங்களால் கிண்ட முடியாது, கை வலிக்கும். அதனால் நான்ஸ்டிக் தவா வச்சு யூஸ் பண்ணி பண்ணுங்கள், ஊற வச்சு பண்ணுங்கள். இந்த மெத்தடில் பண்ணியிருக்கீங்களா? ஏன்னா சில பேர் பாயில் பண்ணி வேக வச்சு தான் பண்ணியிருப்பாங்க. அந்த இதுனா அசோக் அல்வான்னு சொல்லுவாங்க. இது வந்து ஹோட்டல் ஸ்டைலில் பண்ணியிருக்கேன் பாசிப்பருப்பு அல்வா. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும், நல்லா டேஸ்டியாக டிஃப்ரெண்ட். அந்த டேஸ்ட்டுக்கும் இந்த டேஸ்ட்டுக்கும் டிஃப்ரெண்ட் செய்ய டிஃப்ரெண்ட் டேஸ்ட் இருக்கும். நல்லா இது ஒரு குவாலிட்டியாக இருக்கும் டேஸ்ட்டு. ஓகேங்களா? கண்டிப்பாக இது மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் Lovely Chef பாருங்கள். அப்படியே நான் உங்களுக்கு பக்கத்தில் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். ஸ்வீட்லெஸ் கோவா இப்போ வச்சு பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை வச்சு கேரட் அல்வா பண்ணலாம். அந்த இந்த ஸ்வீட்லெஸ் கோவா வச்சு கேரட் அல்வா பண்ணலாம். இது பீட்ரூட் அல்வா பண்ணலாம். நல்லா டேஸ்டியாக இருக்கும் அந்த ஸ்வீட்லெஸ் கோவா யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே, பார்ப்போம் அடுத்த வீடியோவில் பாருங்க. உணவே மருந்து. Thank you, bye.